ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல வருட பாசத்தையும் பந்தத்தையும் நொடியில் முறித்துவிடும் பயங்கரமான ஆயுதம்தான் மனிதனின் நாக்கு. இதில் வந்து நான் என்ன சொல்கிறேங்கன்னா, நம்ம ரொம்ப பாசமாக இருப்போம். ஆனால் ஓ எவ்வளோ பெரிய நம்ம ரொம்ப நாள் எவ்வளோ பாசம் வச்சுருந்தாலும் அவங்கள வந்து நம்ம ஒரு ஒரு வார்த்தை ஒரு சொல்லு சொல்லிட்டோம்னா அது அவங்களுக்கு வந்து காலம் ஃபுல்லாக மறக்கவே மறக்காது. அதான் சொல்லுவாங்களே, அடித்த அடியை கூட மறந்துடுவாங்க, ஆனால் பேசுகிற பேச்சை மட்டும் மறக்கவே முடியாது வாழ்க்கையில். அதுக்கு இதுதாங்க அர்த்தம். எப்போவுமே வந்து நம்ம ஒருத்தங்கிட்ட பேசும்போது, சொந்தக்காரங்கிட்ட யார்கிட்ட பேசும்போதும் நம்ம வந்து பார்த்து நிதானமாக பொறுமையாக பேசணும். அப்படி ஏதாவது நம்ம அவசரப்பட்டு நம்ம வார்த்தையை விட்டுட்டோம்னா அது வந்து நம்ம எவ்வளோ பெரிய சொந்த பந்தமாக இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? யார்கிட்ட பேசினாலும் நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் பேசும்போது நிதானமாக பார்த்து பொறுமையாக பேசணும். எவ்வளோ பெரிய சொந்த பந்தத்தையும் நம்ம ஒரு வார்த்தையால் நமக்கு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் சொல்கிறோம், நம்ம வந்து எப்போவுமே யோசித்து நிதானமாக யார்கிட்ட பேசினாலும் பொறுமையாக பேசணும். சரிங்களா நண்பர்களே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறையா மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய். நன்றி, வணக்கம்.